நம்ம எங்க போயிட்டு இருக்கேன்னா
அன்னம் சீரியலோட லொக்கேஷன்.
கூமாப்பட்டியை பார்க்கணுங்க, ஃபுல் வியூ.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அன்னம் சீரியலோட லொக்கேஷன். இந்த இடம், இந்த காட்டேஜ் எல்லாம் பாருங்கள். இந்த இடத்துல தான் அன்னம் சீரியல் சில டைமிங்கில் ஷூட் எடுப்பாங்க. இதுக்குள்ளே தான் வந்து அந்த ஆஃபீஸ் செட்டப்லாம் இருக்குது. இந்த ஆஃபீஸ் செட்டப்லாம் நாங்கள் வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறோம்.
என்ன வெயில் போட்டு கொளுத்துது வந்த நேரத்துக்கு. பா சூரியன் பாருங்க, சன்லைட் கொளுத்தி எடுக்குது.
ஆமாங்க.
Okay bye.